ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 30ஆம் நாள் 15/8/2025 வெள்ளிக்கிழமை தேய்பிறை சப்தமி திதி. காலை 10 மணி வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். மதியம் 1 மணி வரை கண்டம், பின்பு வித்தி நாம யோகம். பத்திரை கரணம், பின்பு பவகரணம். சித்த யோகம், சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 10 மணி வரை உத்திரம், பின்பு அஸ்தம். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பக்தி பெருகும். ரிஷபம் அன்பு பாசம் அதிகரிக்கும். மிதுனம் பய உணர்வு ஏற்படும். கடகம் பகை உணர்வு உண்டாகும். சிம்மம் விவேகமான நாளாகும். கன்னி பாராட்டுகள் கிடைக்கும். துலாம் பிரீதி உண்டாகும். விருச்சிகம் உயர்வான நாளாகும். தனுசு தனவரவு உண்டாகும். மகரம் தடங்கல்கள் ஏற்படக்கூடும். கும்பம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். மீனம் இனிமையான சொற்களை கூறுங்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.